Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி.
3. அழைப்பு. இதை பற்றி ஒரு முழு கட்டுரை அமுத ஊற்றெழும் அழைப்பு எழுதியிருப்பதால் மீண்டும் இங்கு அதை குறிப்பிடவில்லை. 4. பொதுவான ஆத்ம சமர்ப்பணம். சமர்ப்பணம் என்பதன் பொருள் மனிதன் தன்னை விலக்கி அந்த இடத்தில் இறைவனை வைப்பதையே. ஒவ்வொரு செயலிலும் நாம் சமர்ப்பணம் என்று கூறுகிறோம். பரீட்சை அடுத்த மாதம் வரும்போது இந்த மாதமே படிக்க ஆரம்பித்தால்தான் நல்ல மார்க் வாங்க முடியும் என அறிவு சொல்கிறது. டென்னிஸ் விளையாட்டு ஆர்வம் அதை புறக்கணித்து விளையாட சொல்கிறது. மனிதனுக்குள்ளே அறிவுக்கும் ஆசைக்கும் உள்ள முரண்பாடு இது. இதே போல மனிதனுடைய ஒவ்வொரு செயலையும் எப்படி செய்ய வேண்டும் என்ற நியதியை அவனுடைய ஆசை சில இடங்களிலும், அறிவு சில இடங்களிலும், பண்பு மற்ற இடங்களிலும் நிர்ணயிக்கின்றன. இவையெல்லாம் இறைவனின் நியதியிலிருந்து வேறுபட்டிருக்கலாம், மாறுபட்டிருக்கலாம், முரணாக இருக்கலாம். ஆனால் ஒரு செயலை செய்யும் முன் ஆசையை, அறிவை, பண்பை கேட்பதற்கு பதிலாக உள்ளுறையும் இறைவனை கேட்டு அவன் நியதிப்படி அதை செய்வதே ஆத்ம சமர்ப்பணமாகும். பொதுவான ஆத்ம சமர்ப்பணம் என நான் இங்கு குறிப்பிடுவதும் இதையே என்றாலும் சிறப்பான மற்ற சில சமர்ப்பணங்களிலிருந்து ஓரளவு வேறுபடுகிறது. நம் அன்றாட செயல்கள் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்து பின்னர் செயல்படுவதை பொதுவான சமர்ப்பணம் என்றேன். அழைப்புக்கும் சமர்ப்பணத்திற்கும் நினைவே வழிபாடு என்பதற்கும் என்ன வேறுபாடு என்றொரு கேள்வியை எழுப்பி சுருக்கமாக பதில் அளித்துவிட்டு மேலும் தொடர்கிறேன். நினைவே வழிபாடு சமர்ப்பணத்தை விட எளியது. அதனால் நினைவை நாள் முழுவதும் மேற்கொள்வதால் அது சமர்ப்பணத்தின் பலனை அளிக்கும். போஸ்ட் ஆபீஸுக்கு போக வேண்டும் என்றால் அன்னை நினைத்து பிறகு போகிறோம். சும்மா உட்கார்ந்திருக்கும் பொழுது அண்ணன் நினைவு வந்தால் அன்னை நினைத்து பிறகு அண்ணனை நினைக்கிறோம். இடைவிடாத ஒவ்வொரு எண்ணத்திற்கும் செயலுக்கும் முன்பாக அன்னை நினைப்பதையே நினைவு வழிபாடு என்கிறோம். சமர்ப்பணம் என்பதை சும்மா இருக்கும்போது செய்வதில்லை. ஒரு காரியத்தை செய்யும் முன் அதை ஆத்மாவுக்கு சமர்ப்பணம் செய்து பின்னர் அது விட்ட வழியே அக்காரியத்தை செய்வதை சமர்ப்பணம் என்கிறோம். ஆகவே நினைவு எப்பொழுதும் உள்ளது. அன்னை நினைத்துவிட்டு நம் இஷ்டப்படி செயல்படுகிறோம். சமர்ப்பணம் என்பது செயலுக்கு முன்னர் மட்டுமே எழுவது. சமர்ப்பணம் செய்த பின் அச்செயலை நம் இஷ்டப்படி செய்ய முடியாது. ஆத்மாவின் ஆணைப்படியே தான் செய்ய வேண்டும். அழைப்பு என்பது மூலம் அன்னையின் சக்தியை நம்முள் கொண்டு வருகிறோம். அந்த சக்தி நம் செயலை நம் விருப்பப்படி தீவிரமாக செய்ய உதவும். நினைவு மெமரி என்பது மனதின் ஒரு பகுதி. சமர்ப்பணத்தை செய்வது நினைவில்லை, will power, மனதின் செயல்திறன்.
அழைப்பின் மூலம் அன்னை சக்தி உள்ளே வருகிறது. சமர்ப்பணத்தில் நம் வில் விருப்பத்தை விட்டுக் கொடுக்கிறோம். ஆகவே நினைவு, அழைப்பு, சமர்ப்பணம் ஆகியவை இந்த அளவில் வேறுபட்டவையாகும்.